நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் 18, 2025 துலாம் ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். துலாம் ராசிக்கு இன்றைய நாள் ஒரு அருமையான நாளாக இருக்க போகிறது. வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய எல்லா விதமான நல்ல முயற்சிகளும் நல்ல எண்ணங்களும் இன்றைக்கி உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? நல்ல நண்பர்களும் உங்களை சுற்றி அமைவாங்க. நல்ல ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். தொழில், பொருளாதார, வேலை விஷயங்களில் இதுவரை இருந்து வந்த தடைகள் கூட நீங்கும். அதே போல் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு இதுவரை குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தவங்க கூட உங்களுடைய உண்மையான குணத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்களே உங்களுக்கு உதவி செய்ய போவாங்க. மனசு ஒரு விதமான தைரியமும் தெம்பும் கிடைக்கும். துலாம் ராசிக்காரங்க இது வரைக்கும் ஏதாவது ஒரு நோயால் பாதிக்கப்பட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு சிறந்த மருத்துவரை உங்களால் சந்திக்க முடியும். சரிங்களா? எத்தனையோ மருத்துவரை போய் பார்த்துட்டேன், எவ்வளோ மெடிசனும் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், ஆனால் நோய் குறைந்த பாடில்லை, துன்பம் குறைந்த பாடில்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கூட இதுக்கு மேலே ட்ரீட்மெண்ட் பலனளிக்கும். ஒரு நல்ல காலம் வந்துட்டுருக்கு. சரிங்களா? உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்துல மறைந்து உச்சமாகி சனி பகவான் ராகு பகவான் சொல்லிட்டு இரண்டு பேரும் பாவிகளோடு சேர்ந்து இருக்கறனால துலாம் ராசிக்காரங்க காதல் விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. சரிங்களா? காதல் துணையை தேர்ந்தெடுக்கும் போது சில சிக்கல்கள் ஏற்படும். முன்னாடி ரொம்ப நம்பி பின்னாடி ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அதனால் பலமுறை விசாரித்து வரன் பார்க்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கண்மூடித்தனமாக யாரையும் நம்பிடவும் வேண்டாம். ஏன்னா இன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு காதல், திருமணம் போன்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப கவனமாகவும் உஷாராகவும் இருக்கணும். அதே போல் பருவ வயதில் இருக்கக்கூடிய பெண்களும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா காதல் போன்ற விஷயங்களை எச்சரிக்கையோடு இருக்கணும். மற்றபடி தொழில், வேலை, வியாபாரம், பொருளாதார விஷயங்கள்ல ஒரு சிறப்பான நாளாக தான் இன்றைக்கி இருக்கும். மற்றபடி துலாம் ராசிக்கு இன்றைய நாள் ஒரு அருமையான ஒரு நாள். நன்றி.